தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு ஆக்ட்ரஸா வலம் வந்துட்டு இருக்கிறவங்க தான் ஆக்ட்ரஸ் sakshiagarwal. இப்போ இவங்க வந்துட்டு எடுத்த போட்டோ ஷூட்டை அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல அப்லோட் பண்ணிருக்காங்க. இந்த போட்டோஸ் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. டாப் ஆக்டரான அட்லியோட டைரக்ஷன்ல வெளியான ஆர்யாவோட ராஜா ராணி அப்படின்ற படத்து மூலமா ஒரு சின்ன கதாபாத்திரத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தன்னோட கலை உலக பயணத்தை தொடங்கினவங்க தான் sakshiagarwal. தொடர்ச்சியா நல்ல பல தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்க sakshiagarwal தல அஜித்தோட விஸ்வாசம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட காலா அப்படின்னு பல படங்கள்லையும் நல்ல ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில ஆக்ட்ரஸா இருக்க sakshiagarwal சீக்கிரமாவே தமிழ்லையும் ஒரு ஆக்ட்ரஸா அறிமுகமாக போறாங்க அப்படின்றதுதான் இப்போ வந்துட்டு இருக்க நியூஸா இருக்கு. மலையாள படத்துல நடிச்சிட்டு இருக்க sakshiagarwal ஒரு குறிப்பிட்ட கலை பயிற்சியை கூட கத்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸும் வந்துச்சு. அதுவும் வர வருஷங்கள்ல தொடர்ச்சியா தமிழ் மலையாளத்துல அவங்க பிஸியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இவங்க அப்லோட் பண்ண அந்த ஒரு போட்டோஸை பார்க்கலாம். இதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.